இன்றைய உணவு. எல்லா மக்களினத்தவருக்கும் முதலில் நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும். ஏனெனில் பேசுவோர் நீங்கள் அல்லர், மாறாக தூய ஆவியாரே என்றார் இயேசு. மார்க் நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று அருள்வாக்குகள் பத்து பதினொன்று. அன்பிற்குரியவர்களே, மேடையில் இருந்து ஒலி வாங்கியுடன் கீழிறங்கி வந்த நற்செய்தி பணியாளர் அமைதியாய் முன்னால் அமர்ந்து கொண்டிருந்த சிறுவர்களிடம் கேள்வி எழுப்பினார். உங்களுக்கு நற்செய்தியை முதலில் அறிவித்தவர் யார் யார் என கேட்டார். ஐந்து வயதில் தாயின் கரம் பிடித்த ஆலயத்தில் இருந்து தெருவில் நடந்து வந்து கொண்டிருந்த வேளை நித்தியர் ஸ்துதிக்குரியர் என பாடத் தொடங்கிய என்னை இந்த ஒரு ஆராதனை பாடல் மட்டும் நற்கருணை ஸ்தாபகம் இருக்கின்ற இடத்தில் மட்டும்தான் பாட வேண்டும் என என் தாய் கூறியது இன்றும் எனக்கு நற்செய்தியாய் நினைவில் இருக்கின்றது என்றாள் சிறுமி ஒருத்தி. வீட்டில் மாலை வேளை பள்ளியிலிருந்து வீடு திரும்பியதும் பாட்டிதான் தின்பண்டங்களை எனக்கும் தங்கைக்கும் பிரித்து கொடுப்பார். ஏனென்றால் தந்தை கொடுத்தால் தங்கைக்கு அதிகமாகவும் தாய் கொடுத்தால் தனக்கு அதிகமாகவும் கொடுப்பதால் ஒருவர் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பது பாட்டியின் நோக்கம். இப்படித்தான் ஆண்டவர் நாம் வேண்டி கேட்கும் பொழுது அனைத்தையும் அனைவரும் பெற வேண்டும் என்று அனைவருக்கும் கொடுக்க வல்லவர் நம் இயேசு என்பார் பாட்டி. தெய்வ பயத்தில் வழி நடத்துவதால் அவரும் நற்செய்தி அறிவிப்பாளரே என்றான் சிறுவன் ஒருவன். அதிக சிரத்தையுடன் திருத்தலம் தோறும் விடுமுறை நாட்களில் அழைத்து சென்று ஆண்டவரையும் அவர்தம் அடியவர்களையும் எடுத்துச் சொல்லும் தந்தையும் நற்செய்தியாளரே என்றாள் சிறுமி. இவற்றையெல்லாம் தாண்டி வீட்டில் உள்ள அனைவரும் கிறிஸ்துவுக்கு சான்று பகரும் வாழ்வு வாழ்ந்தால் பல்வேறு மக்களிடையே அவர்களும் நற்செய்தியாளர்களே என்று நற்செய்தி பகிர்வில் நீங்கள் கூறியதும் அனைவரையும் சிந்திக்க வைத்தது என்று கூறினார் பெரியவர் ஒருவர். உங்களுக்கு கடவுளின் வார்த்தையை எடுத்துச் சொன்ன உங்கள் தலைவர்களை நினைவு கூறுங்கள். அவர்களது வாழ்வின் நிறைவை எண்ணி பார்த்து நீங்களும் அவர்களைப் போல நம்பிக்கையுடையவர்களாய் இருங்கள். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் பதிமூன்று அருள்வாக்கு ஏழு. இன்றைய நாள் இறையருளால் ஒருவரின் வாழ்வின் நிறைவும் நம்பிக்கையாளர்களுக்கு வழிகாட்டும் என்ற சிந்தை கொண்டு செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.